அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லால் தாலே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி இருபத்தி நாலாவது பாடல். பரசுகரம்பம் பரம் பிரம்ம வித்தகம் பரமானந்த பூரண போகம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரம சுகரம்பம் மெய்யின்ப தோற்றம். இது எப்போது உண்டாகும்? புலன் போக இச்சை போக அருள் நல் முயற்சி ஏற்பட வேண்டும். சுத்த சத் விசாரத்தால் அகபதம் பொருந்தி புறத்தே காண செயல் புரிய புரிய அகமிருந்து மெய்யின்பம் சிறிது சிறிதாக வெளிப்பட்டு அனுபவத்திற்கு வர தொடங்கும். இதைத்தான் சுக ரம்ப நிலையமாம். இவ்வனுபவ நிலைதான் மேலான பிரம்மஞானம் என்று தெரிவிக்கவே பர பிரம்ம வித்தகம் என்று குறித்துள்ளனர். இந்த பிரம்ம ஞானத்தின் வாயிலாக மேலான மெய்யின்பம் என்னும் பரமானந்தம் இன்னதென்று அறிந்து அடைய பெறும். பரமானந்தமே பரம ஆனந்தம், பிரம்ம பர பிரம்ம ஆனந்தம் என்றெல்லாம் மொழிய பெறும். இவ்வின்பம் ஒரேடியாக வந்துவிடாது. நல்லொருள் வாழ்வில் நாளும் நாளும் விளைந்து தழைத்து ஓங்குவதே இந்த இன்ப அனுபவமாகும். இப்படிப்பட்ட பக்குவ வாழ்வில் சிறிது சிறிதாக ஏற்படும் அனுபவம்தான் புராணபோகம் எனப்பட்டுள்ளது. ஆகையால் இப்புராண இன்பத்தை புலன்வழி பெறும் மனோமயக்க சிற்றின்பம் போன்றது என அருத்தம் பண்ணக்கூடாது. புராணபோகம் பூரணபோகத்தின் எதிரிடையான கீழான மாறுபாடான ஒன்றாக கொள்ளக்கூடாது.
புராணம் பூரணத்தின் முத்ரா நிலை என்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிதான் சொல் பொருள் அருட்பாவிலே பிற ஓரிரண்டு இடங்களில் வந்துள்ளதை கண்டு கொள்ளலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சிக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பர சுக பிரம்ம ரம்பம் பிரம்ம பரம் பிரம்ம வித்தகம் பரமானந்த பூரண போகம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, இந்த மெய்யான தோற்றம் இருக்கு இல்லைங்களா, அது புலன்போக இச்சையோ அருள் நன்முயற்சியிலே ஏற்பட வேண்டுமா. அப்போ அந்த சத்துவ விசாரத்தின் காரணமாக அகப்பதம் பொருந்தி புறத்தே கருணை செயல் புரிய அகத்திலே மெய்யின்பம் அநேகமாக சிறிது சிறிதாக அனுபவம் பெற வேண்டும். அப்படி இந்த அனுபவத்தை தான் எல்லாம் சொல்கிறாங்க, பிரம்ம பர பிரம்ம வித்தகம். இதை என்ன சொல்கிறாங்க? பிரம்ம ஞானம்ன்றாங்க. ஒருவருக்கு பிரம்ம ஞானம் எப்போது கிடைக்கும் என்றால் அவன்தான் பிராமணன், பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன். நீங்கள் என்ன சொல்ற, பூணல் போட்டுக்கிறவங்களாம் பிராமணன் ஆயிட முடியாது. ஏக இறைவனுடைய அந்த நிலையை மரணமில்லா பெருவாழ்வை பெறக்கூடிய நிலை ஏற்பட்டு ஜோதி தரிசனம் காண்கிறவன் தான் பிரம்ம ஞானம். வேதாத்திரி மகரிஷி கூட இந்த அடிப்படை பயிற்சியெல்லாம் குண்டலினி யோகம்லாம் கற்றுக் கொடுத்துட்டு, காயகல்ப பயிற்சி கற்றுக் கொடுத்துட்டு, முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை கொடுத்து, அப்புறம் அப்போல்லாம் வந்து நான் பயிற்சி எடுக்கிற காலத்தில் இருபத்தி ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான்காம் நிலை அகத்தாய்வு வருது. இப்போ சுருக்கிட்டாங்க. மூணு அகத்தாய்வு முடித்தாவே பிரம்மஞான பயிற்சின்னு ஒரு பயிற்சியை ஆழியாரில் கொடுக்குறாங்க. இப்போ அதெல்லாம் போயிட்டு வந்தனால ஓரளவுக்கு நமக்கு தெளிவு வருது. வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய பரம் பிரம்ம வித்தகம் என்னான்னா புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ இது இல்லாமல் புதுசாக சன்மார்க்கத்து வரக்கூடியவர்கள் வள்ளல் பெருமானுடைய கருத்தில் என்னடா வள்ளல் பெருமான் பிரம்மத்தை உணர்ந்தவன் தான் பிராமணன், எல்லாருமே பிராமணன், அசைவம் சாப்பிடாமல், உயிர்கொலை புரியாமல், யாருக்கும் தீங்கு செய்யாமல், ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்கிறாரே, அதைத்தான் நம்ம வள்ளல் பெருமான் நமக்கு சன்மார்க்கம் சன்மார்கி என்று பட்டம் கொடுக்கிறார். வேதாத்திரி மகரிஷி யோக குண்டலினி யோக முற்றுங்களுக்கு பிரம்மஞானின்னு பட்டம் கொடுக்குற மாதிரி இந்த உணவுக்காக உயிர் கொல்லா நோன்பு ஜீவகாருண்யம் பண்றவன்லாம் யாரு? சன்மார்கி, சன்மார்க்கத்தில் உணர்ந்தவன், அன்பும் கருணையும் தயவும் உடையவன் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். பிராணபோகம், இந்த பிராணபோகம்னா மன மயக்க சிற்றின்பம் போன்று அழுத்தம் பண்ணக்கூடாது. பூரண போகத்தின் எதிரடியான கீழான மாறுபாடான ஒன்றோடு கலக்க கொள்ளக்கூடாது. இந்த நிலை எப்படின்னா ஏக நிலை, இறைவனோடு நிலை. அதில் தான் நம்ம வள்ளல் பெருமான் அற்புதமாக சொல்கிறார். அது அற்புதம் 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 சொல்லும்போதே நம்ம அந்த சுடரை சத்குரு மணிமாலையில் ஒரு பாடல் சொல்கிறார். திடீர்னு வருது, ஞாபகம் வருது. மாற்றறியா சுழும் பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே கூற்றறியாது பொருந்துவர் உள்ள கோயிலில் இருந்து குண பெரும் குன்றே வேற்றறியா சிற்றம்பல கனியே விச்சையில் வல்லவர் மெச்சிய விருந்தே சாற்றறியாத என் சாற்று கழித்தாய் தனி நடராஜா என் சத்குரு மணியேன்னு பாடுறாரு இங்க சத்குரு மாலை மணிமாலையில். ஆகவே ஏக இறைவன் எங்கு நிறைந்திருக்கிறான். அவன் இங்கே தான் இருக்கிறான் அங்கே தான் இருக்கிறான்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஏக இறைவனை தன் மனதிலே தெரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய எண்ணம். எல்லாத்தையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புலன் மயக்கத்திலிருந்து அகமயக்கத்திற்கு வர வேண்டும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான செய்தியாக நாம் அந்த இருபத்தி நாலாவது திருவடி புகழ்ச்சி பாடல் நமக்கு சொல்லுகிறது என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.